ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக கேட்கப்பட்ட கேள்வி எத்தனை மோமோஸ் இருக்குன்னு கேட்டேன். அதுக்கு பதில் சொன்ன அந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்ப்போமா? அனிதா, பவித்ரா அண்ட் அருணா. வாழ்த்துக்கள் நண்பர்களே. எல்லாருமே பதினாலு மோமோஸ் இருக்குன்னு சொன்னீங்க. ஆனால் என்னவோ என் கண்ணுக்கு பதிமூணு தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் பதில் எல்லாமே பதினாலு தான் வந்துச்சு. அந்த பதினாலுன்னு சொன்னால் அந்த மூணு பேரை மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு அதில் கதாபாத்திரத்தில் வரணும். நீங்கள் பண்ண வேண்டிய இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு நல்லா கவனிச்சு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பதில் அனுப்புங்க. பதில் சொல்றது ஃபர்ஸ்ட் மூணு பேர் தான் செலக்ட் பண்ண முடியும். நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வைங்க, சீக்கிரம் பதிலாக சொல்லுங்க. அதே மாதிரி இந்த கிராமத்துக்கு அதில் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை பற்றி சொல்லுங்க, நம்ம வீடியோவை அனுப்புங்க. சரி வாங்க, இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போலாமா? வாங்க போகலாம். மேடம், மேடம், வீட்டில் யாராவது இருக்கீங்களா? மேடம், யார் இது புர்காலாம் போட்டு வீட்டுக்குள்ள வந்திருக்கா? யாரு யார் வேணும் உங்களுக்கு? மேடம், என் பேர் ஃபரீனா. ஜோதி எந்த சித்த கூப்பிடுறீங்களா? நான் ஜோதியோட ஃப்ரெண்டு. ஜோதியோட ஃப்ரெண்டா? உங்களை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே. ஆமா, நீங்க எந்த ஊரு? இந்த ஊரு தான் மேடம். நான் வந்ததில்ல, இப்பதான் வரேன். ஜோதியை சித்த கூப்பிடுறீங்களா? என்ன இது, ஜோதி ஃப்ரெண்டுங்கிறா, கால் எது ஆம்பளை ஷூ மாதிரி போட்டிருக்கா, என்னன்னு புரியலையே. மேடம் சீக்கிரம் கூப்பிடுங்க. இந்த இருங்க இருங்க கூப்பிடுறேன். ஜோதிமா, ஜோதிமா. என்னடி காலையில கத்திட்டு இருக்க, என்ன? ஜோதிமா, உங்களை பார்க்க உங்க ஃப்ரெண்டு யாரோ ஃபரீனான்னு வந்திருக்காங்க. ஃபரீனாவா? அப்படி யாரும் இல்லையே. தள்ளு, நான் பாத்துக்கிறேன். யாருங்க வேணும்? நீங்க யாரு? ஜோதி, நான் தான் ஃபரீனா. ஃபரீனாவா? எந்த ஃபரீனா? எனக்கு ஒண்ணு ஃபரீனா யாரும் தெரியாதே.
இவ ஒருத்தி புரிஞ்சிக்கவே மாட்டா. மடச்சி மடச்சி.
ஜோதி, நான் தான் ஃபரீனாடி. என்ன ஞாபகம் இல்லையா? மேடம், கொஞ்சம் குடிக்க தண்ணி இருந்தா எடுத்துட்டு வாங்களேன். தண்ணியா? இந்த எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன். ஆளே சரியில்லையே, ஜோதி வேற யாருன்னு தெரியலங்கிறா, ஒன்னும் புரியல. ஏய், யாரு நீ? ஏ அர்னால்டு, நீயா?
நானே தான் ஜோதி.
ஏ அர்னால்டு, நீ இங்க என்ன பண்ற? ஐயோ, யாராவது பாத்துற போறாங்க. நீ எதுக்கு இங்க வந்த?
ஆமா, நீ ஆறு மணிக்கு என்ன பார்க்க வரேன் நான் ஆத்தங்கரைக்கு, நீ வரல, நான் என்ன பண்றது? அதான் உன் வீடு தேடி நானே வந்துட்டேன். இப்ப எப்படி புர்கா போட்டு தானே வந்திருக்கேன், யாருக்கும் என்ன தெரியாது.
ஏய், முதல்ல மூஞ்ச மூடு, மூஞ்ச மூடு, அந்த தமிழ் செல்வி வந்துற போறா.
நீ ஏன் என்ன பார்க்க வரல, அதை முதல்ல சொல்லு.
ஏ அர்னால்டு, சொல்றத கேளுடா, மூஞ்ச மூடுறா. ஐயோ, ஏன் தான் இப்படி இருக்கியோ? என்ன நல்லா மாட்டி விட்டுருவ போலயே. எதுக்கு இப்ப நீங்க வந்த?
ஜோதி, நீ ஆறு மணிக்கு ஆத்தங்கரைக்கு வரேன்னு சொன்ன, நீ வரல. நானும் உனக்காக காத்திருந்து காத்திருந்து கால் வலிச்சதுதான் மிச்சம். அப்புறம் உன் அட்ரஸ் அங்க இங்க கண்டுபிடிச்சு வந்துட்டேன். வெளியூர்ல இருந்து சென்னைக்கு உன்னை தேடி வந்த எனக்கு இந்த ஊருக்குள்ள உன் வீட்டை கண்டுபிடிக்க முடியாதா என்ன அந்த ஆறு நாள்னால?
ஐயோ, இந்த பைத்தியம் வேற. சரி, அதுக்குன்னு வெளியே நிக்க வேண்டியதானே, எதுக்கு உள்ள வந்த? யார் கல்யாணம் பார்த்தா என்ன ஆகுறது?
நான் தான் சேஃபா புர்கா போட்டு வந்திருக்கேன்ல, யார் கண்ணிலையும் படமாட்டேன்.
ஈ பைத்தியம், அந்த தமிழ் செல்விலாம் ஒரு மாதிரி ஆளு, கண்டுபிடிச்சா அம்புட்டுதான். தண்ணி எடுக்கிறதுக்குள்ள நீங்க இருந்து போயிரு.
என்ன ஜோதி இந்த அருணாள்ட துரத்துற? உன்னை பார்க்க தானே வந்திருக்கேன்.
நான் தான் வெளியே பார்க்க வரேன்னு சொன்னேன்ல, வரேன் போ.
போ பேபிமா, நீ இப்படி சொல்லி சொல்லி தான் என்னை ஏமாத்துற. நீ இப்ப வரல நான் இங்கேருந்து போக மாட்டேன்.
நான் இன்னைக்கு சத்தியமா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு உன்னை பார்க்கறதுக்கு நான் ஆத்தங்கரைக்கு வரேன், நீ இப்ப போ.
ஜோதிமா, இப்படிதான் சொல்லி இந்த அருணாள்ட நீ ஏமாத்துற போ.
ஏ அர்னால்டு, சொல்றத கேளுடா. இந்த தடவை நான் ஏமாத்த மாட்டேன், நான் கண்டிப்பா உன்னை பார்க்க வரேன். இங்க இருந்து கிளம்பு, சீக்கிரம் கிளம்பு. எங்க அம்மா கூட உன்னை பார்த்தாங்க அம்பிடுதான் என்ன கொன்றும். போ போ.
சரி பேபிமா, நீ ரொம்ப பயப்படுற அதனால போறேன். ஆனா இன்னைக்கு நீ வரல, இப்ப நான் புர்காவோட வந்திருக்கேன், நாளைக்கு புர்கா இல்லாம வந்துருவேன் பாத்துக்க.
ஏய், அப்படி எதுவும் பண்ணி தொலைச்சிடாத, நான் தான் வரேன்னு சொல்றேன்ல, போ போ.
கூல் பேபிமா, அப்ப நான் வரட்டுமா? போயிட்டு வரேன். இது தண்ணி மட்டும் குடிச்சிட்டு போயிடுறேனே.
அடே பைத்தியக்காரா, எப்படி தண்ணி குடிப்ப? நீ தான் புர்கா போட்டிருக்கல, புர்கா தூக்குனா உன் தாடி மீச தெரிஞ்சிரும். போ முதல்ல.
சரி சரி, நான் உனக்காக காத்துட்டு இருப்பேன் பேபிமா, வந்துரு, நான் கிளம்புறேன்.
பைத்தியம் பைத்தியம், நல்ல வேளை யார் கண்ணிலே படல, வீட்டு வரைக்கும் வந்துட்டானே. இவரை எப்படி சமாளிச்சு அந்த ஊரை விட்டு துரத்துறது? வேற வழியே இல்ல ஜோதி, இது ரொம்ப சீரியஸ் ஆயிட்டு இருக்கு. நம்ம ஏதாவது முடிவு எடுத்தே ஆகணும். அடியே, ஏன் இப்படி குறுக்க வந்து நிக்கிற? போடி. ஜோதிமா, உங்க ஃப்ரெண்டு ஃபரீனா எங்க? குடிக்க தண்ணி கேட்டாங்க, பாவம் தாகமா வந்திருப்பாங்க. எங்க ஆளை காணோம்? ஆமா, இப்ப ரொம்ப முக்கியம். நீ மட்டும் அவனுக்கு தண்ணி கொடுத்திருந்த எனக்கு பாலை ஊத்தி இருப்பாங்க. அதெல்லாம் அவ போயிட்டா, நீ போ தண்ணி எடுத்துட்டு. ஏமா அதுக்குள்ள போக? பாவம் தாகத்தோட நான் கொடுத்திருப்பேன்ல. அது சரி, அவங்கள நான் பார்த்ததே இல்லையே. உங்க ஃப்ரெண்டா? உங்க கூட படிச்சவங்களா? எந்த ஊரு அவங்க? ஏய், இப்ப எதுக்கு அந்த கேள்விலாம் உனக்கு? நோண்டி நோண்டி கேள்வி கேட்கற. முதல்ல இங்க இருந்து போ, தண்ணி தான் வேணாம்னு சொல்லிட்டேன்ல, போ. அது இல்லம்மா, அவங்கள நான் பார்த்ததே இல்லையா, அது முஸ்லீம் ஃப்ரெண்டா இருக்காங்களே. அடியே, இப்ப என்ன உனக்கு இந்த தண்ணி தானே குடிக்கணும், இரு. இந்தா குடிச்சிட்டேன், தயவு செஞ்சு எடுத்துட்டு போ. என்ன இந்த மூஞ்சியே சரியில்லையே, என்னமோ ஒன்று தப்பா இருக்கிற மாதிரியே இருக்கே, என்னன்னு புரியல. ஆனா எதுவும் சரியா படல, வந்துட்டு போனாலும் சரியில்லை. சரி, நமக்கு என்ன, நம்மளே ஏற்கனவே கடுப்புல இருக்கோம், இவ வேற சிபிசிஐடி மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்கறா. சரி அர்னால்டு, நடிகர் திலகம் இல்லைன்னு கவலைப்படாதே, நல்லா நடிக்க பொண்ணு பிறந்திருக்கா மறந்து விடாதே, அதுவும் நான் தானே பவித்ரா, நான் தானே. அடியே பவித்ரா, பவித்ரா நில்லுடி. லதாக்கா சொல்லுங்கக்கா. என்னடி பவித்ரா, ஆள் ட்ரெஸ்ஸே பார்க்க முடியல, இன்னைக்கு விளக்கமா இருப்பின்ன போலையா? இல்லக்கா, கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் வெளியே போயிட்டு வரேன். அது சரி, பாட்டெல்லாம் பலமா இருக்கு, மூஞ்சிலாம் பளபளன்னு இருக்கு, என்னடி ஏதாவது விசேஷமா? அட போங்கக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. சொல்லுடி பவித்ரா, முகம்லாம் ஜொலி ஜொலிக்குது, என்ன பண்ண? எல்லாம் உங்க பொண்ணுனாலதான். என்னடி சொல்ற பவித்ரா, ஏன் பொண்ணுனாலயா? ஆமாக்கா, உங்க பொண்ணு இசைனாலதான். அடியே பவித்ரா, என்னடி சொல்ற? லதாக்கா, உங்க பொண்ணு இசை என்ன படத்துல நடிக்கிற அளவுக்கு ஆக்கியிருக்கா தெரியுமா? இன்னும் கொஞ்ச நாள்ல படத்துலயே நடிக்க போறேன்.
அட என்னடி இவ படம் பார்த்து பார்த்து பைத்தியம் ஆயிட்டாலோ? அடியே பவித்ரா, என்னடி சொல்ற? ஒன்னும் புரிய மாட்டேது.
என்ன லதாக்கா இப்படி கேக்குறீங்க? உங்களுக்கு விஷயமே தெரியாதா? உங்க பொண்ணு இசை என்னை நடிக்க வர சொல்லி நடிக்க வச்சுச்சு தெரியுமா? அதை படம்லாம் எடுத்துச்சான்.
ஐயய்ய, இவ முழு பைத்தியமா தான் ஆயிட்டா போலயே. பவித்ரா, என்னடி ஆச்சு உனக்கு? நடிக்கணும் நடிக்கணும் சின்ன வயசுல ஆசைப்பட்ட, இப்ப கொஞ்ச நாள் நல்லா தானடி இருந்த, திரும்ப ஏன்டி இப்படி ஆயிட்ட?
அட போங்க லதாக்கா, என்ன இப்படி சொல்றீங்க? நெசந்தான் இசை என்னை அது ஸ்கூலுக்கு நடிக்க சொல்லுச்சு தெரியுமா? நான் ஸ்கூல்ல போய் அப்படி நடிச்சேன்.
என்னது, இசை நடிக்க கூப்பிட்டாளா? அது பள்ளிக்கூடத்துக்கா? ஒன்னும் புரியலையே.
இசை சொல்லுச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல ஃபோன்லலாம் வந்து நீங்கள் பெரிய ப்ராப்ளம் ஆயிடுவீங்கன்னு. நானும் நல்லா நடிச்சேன் தெரியுமா? என்னை பாராட்டுச்சு தெரியுமா இசை? வேணா உங்கள் பொண்ணை கூப்பிட்டு கேளுங்க.
என்ன இவ கண்டது கடையில உளறிட்டு இருக்கா? இரு கூப்பிடுறேன். அடி இசை, இசை இங்க வாடி. என்ன ஆத்தா? ஐயோ, பவித்ரா அத்தை இங்க வந்திருக்கு. பவித்ரா அத்தை, என்னத்த இங்க?
பாரு இசை, உங்க அம்மா நான் சொல்றதை நம்பவே மாட்டுது. என்ன நீ நடிக்க வச்சில, நான் நல்லா நடிச்சேன்ல, என்னை பாராட்டினில, இன்னும் கொஞ்ச நாள் படத்துலலாம் நடிக்க போறேன்னு சொன்னில, உங்க ஆத்தாட்ட சொன்னா நம்பவே மாட்டுது. சொல்லு இசை நீ.
அடி இசை, என்னடி பவித்ரா என்னமோ பெணாத்திட்டு இருக்கா? என்ன செஞ்ச அவளை? எங்க கூட்டிட்டு போனா? ஒண்ணும் புரியலையே.
ஆத்தா அது வந்து அது வந்து இது இசை நானே சொல்கிறேன். லதாக்கா, உன் மவ இசை என்னை நடிக்க வர சொன்னா அவள் பள்ளிக்கூடத்துக்கு. அதுவும் அவள் ஃப்ரெண்டுக்கு அம்மாவா. நாங்கள் போய் அந்த நடித்தேன் தெரியுமா? எல்லாரும் என்னை பாராட்டினாங்க.
அடியே என்னடி சொல்ற? ஃப்ரெண்டுக்கு அம்மாவை நடிச்சியா? ஏய் இசை, என்னடி சொல்றா? நான் கொஞ்ச நாளா பள்ளிக்கூடத்துக்கு வராதனால என்னென்னமோ வேலை பார்த்துட்டு இருக்க. எதுக்கு உன் ஃப்ரெண்டுக்கு இவ்வளவு அம்மாவை நடிக்க சொன்ன? என்ன ஆச்சு?
ஆத்தா அது வந்து திட்டாத, நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோமா, அதுக்கு எங்கள் டீச்சரம்மா நாளைக்கு உங்கள் அம்மாவை கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. அவள் அவங்க அம்மாட்ட சொல்ல பயந்துட்டா. அதனால தான் பவித்ராத்தையே அவளுக்கு அம்மாவா நடிக்க சொன்னோம், வேற ஒன்றும் இல்லை. இசை என்ன சொல்ற? அப்போ என்ன படத்தில் நடிக்க வைக்கிறேன், டேரக்டர்கிட்ட இது பண்ணுறேன், பிரபலம் ஆயிடுவேன், ரீல்ஸ் போடுறேன், என்னென்னமோ சொன்னேன், அதெல்லாம் பொய்யா? பவித்ராத்த சாரித்த, எனக்கு வேற வழி தெரியல, அதான் உங்களை நடிக்க கூட்டிட்டு போனேன், எனக்கு வேற எதுவும் தெரியாது. அப்போ நான் ஃபோனில் ரீல்ஸ்லலாம் வரமாட்டேனா?
அடியே பவித்ரா, இவளே ஒரு கூறு கட்டவ, அவ சொன்னா நீ போனி. அடி அடி போடி, முதல்ல போ, இவ சொல்றதெல்லாம் கேட்காத.
அப்போ என் நடிப்புலாம் கனவா போயிருச்சா?
அடி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கு? ஆ? ம், நடிக்க கூப்பிட்டிருக்கியா அம்மாவா நடிக்க? ஆ, உனக்கு எம்புட்டு தைரியம். அத்தா, அத்தா, அடிக்காத, வலிக்குது, அடிக்காத அத்தா. என்னடி நடிக்கிறியா நடிக்கிறியா? ஆ, இன்னைக்கு இன்னொருத்திக்கு அம்மாவை கூட்டிட்டு போயிருக்க, நாளைக்கு என்ன கூட்டிட்டு போறாம வேற ஒருத்தையும் உன் அம்மாவான்னு சொல்லுவேன். எப்படி தெரியும் இந்த வயசுல? உன் இரு இரு, உனக்கு செல்லம் கொடுத்துட்டேன். அடுப்புல இருக்கிற கறி எடுத்து சூடு வைக்கிறேன். ஏண்டி ஓடுறியா ஓடுறியா? வீட்டுக்கு தானே வந்தாகணும். வா வா, ரெண்டு காலையும் உடைச்சு அடுப்புல வைக்கிறேன். இந்த வயசுல பொய் பித்தலாட்டம். வரட்டும் வரட்டும், இருக்கவளுக்கு.
ஆத்தங்கர ஓரத்தி நின்னாலே குயிலுக்கு ஜிங்கு ஜிங்கு ஜினுக்கு, ஆத்தங்கர மனசுல நின்னாலே டொன்னக்கு டண்டனக்கு டனக்கு. சை, எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கிறது? இந்த பேபிமாவுக்கு பொறுப்பே இல்ல.
சீ, இது இங்கேதான் உட்காந்துருக்கானா? பேசாம இங்க அப்படியே தள்ளி விட்டுருவோமா? ஆத்தோட ஆத்தா சாவட்டும். அர்னால்டு, என்னோட உன் கதையை முடிச்சிடறேன்டா, இருடா.
பேபிமா வந்துட்டியா? உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன். வா வா, வந்து உட்காரு.
சை, இவன் இப்போதைக்கு சாவ மாட்டான். ஏ அர்னால்டு, உனக்கு கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா? இப்படிப்பட்ட இடத்துல இப்படி தைரியமா வந்து உட்கார்ந்திருக்க, எங்கேயாவது மறைஞ்சு நிக்க வேண்டியதானே, இங்க வந்து உட்கார்ந்திருக்க.
ஜோதிமா, நான் யாருக்கு பயப்படணும்? நான் ஏன் லவ்வரை பார்க்க வந்திருக்கேன், நான் யாருக்கு பயப்படணும்?
ஏ அர்னால்டு, என்ன பேசுற நீ? சத்தம் போடாத, யாராவது பார்த்தாங்கன்னா அம்பிட்டுதான். இது என் மாமாக்கு தெரிஞ்ச ஊரு, இங்க எல்லா ஆளும் என் மாமாவோட ஆளுதான். பார்த்து யாராவது சொன்னாங்க அம்பிட்டுதான்.
பேபி கூல் டவுன், எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகிட்டே இருக்க? போ பேபி, நீ ரொம்ப மாறிட்ட. சென்னையில இருக்கும்போது அரு அருன்னு என்னை எப்படிலாம் பாத்துக்குவ, இங்க வந்து இவ்வளவு கோப்புறப்போ.
ஆமா, அரு அரு உன்னை அறுத்து போற, இருடா. அர்னால்டு, நீ நினைக்கிற மாதிரி இது சென்னை கிடையாது சரியா? இது கிராமம், அது எங்க மாமாவோட ஊரு. பார்த்தா அம்பிட்டுதான். இப்ப எதுக்கு இந்த ஊருக்கு வந்த? உனக்கு என்ன வேணும்? எதுக்கு வந்த?
ஜோதிமா, என்னம்மா இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டு இருந்த அர்னால்ட பார்த்து மனசே வலிக்குது. <laughs> ஒரு காலத்துல அர்னால்டு அர்னால்டுன்னு என் பைக்கில் என்னை கட்டி பிடிச்சிட்டு சுத்துனேன். சென்னையில ஓஎம்ஆர் வரைக்கும் போனோம், பாண்டிச்சேரி போனோம். இப்ப எல்லாத்தையும் மறந்துட்டியே ஜோதிமா.
இங்க பாரு அர்னால்டு, அது வேற சரியா? இப்ப நான் இருக்கிறது வேற. நாம அப்ப இருந்தோம், பழகுனோம், ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம், எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப என்ன காரணத்துக்கு இங்க வந்த?
என்ன பேபிமா வார்த்தையெல்லாம் தடிக்குது? ஃப்ரெண்ட்ஸா இருந்தோமா?
ஆமா, உனக்கு பிடிச்சிருந்துச்சு, எனக்கு பிடிச்சது, ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம், வெளியே போனோம், சுத்தணும், சாப்பிட்டோம், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இப்ப என்ன வேணும் உனக்கு?
என்ன பேபி அவ்வளவுதான் சாதாரணமா சொல்லிட்ட?
அர்னால்டு, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. இப்ப உனக்கு என்ன வேணும் அதை மட்டும் சொல்லு.
ஆ கரெக்டா பாயிண்ட் பிடிச்சிட்ட ஜோதிமா. இந்த அர்னால்டு மனசுக்குள்ள நீ குடிசை போட்டு தங்கிட்ட, அதனால நீ தான் வேணும்.
அர்னால்டு என்ன சொல்ற நீ?
என்ன பேபிமா புதுசா சொல்ற மாதிரி கேக்குற? நீ தான் வேணும். இதை நான் எம்பது தடவை சொல்லியிருக்கேன்.
அர்னால்டு நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க சரியா? நம்ம பழகணும் பிடிச்சிருந்துச்சு, இப்ப எல்லாம் முடிஞ்சிருச்சு, நானும் இங்க வந்துட்டேன். உன் வழியை பார்த்துட்டு நீ போ, என் வழியை பார்த்துட்டு நான் போறேன்.
ஜோதிமா என்னம்மா இப்படி பேசுற? நீ அங்க என் கூட சுத்திட்டு இங்க ஜாலியா உங்க மாமா வீட்டுல இருந்து உட்காந்துட்ட. அர்னால்டு உனக்கு அம்புடி செலவு பண்ணி உன் பின்னாடி சுத்தி உன்னை கரெக்ட் பண்ணி கடைசியில துண்டு கூட இல்லாம வந்து நிக்கிறேன். எப்படி பேபிமா விட முடியும்?
இங்க பாரு அர்னால்டு, பிடிச்சிருந்துச்சு சுத்தணும் சரியா? இப்ப எல்லாம் முடிஞ்சிருச்சு, உன் வழியை பார்த்துட்டு போ.
ஜோதி என்னை ரொம்ப டென்ஷன் ஆக்காத சரியா? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். வந்ததுலேருந்து என்னை துரத்துற, போங்கிற, வாங்குற. இப்போ நான் என்ன செய்யணும் சொல்லு? ஆனா உன்னை விட்டு மட்டும் நான் போக மாட்டேன்.
இங்க பாரு அர்னால்டு, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என்னை விட்டுரு சரியா? தேவையில்லாம பண்ணாத.
விட்டுரு விட்டுருன்னு சொல்றதுக்கு நம்ம என்ன சாதாரணமாவா காதலிச்சோம்? நம்ம காதலை பார்த்துருந்தா அந்த ரோமியோ ஜூலியட்டே சூசைட் பண்ணிப்பாங்களே பேபிமா.
ஐயோ இந்த அர்னால்டு பையன் வேற இப்படி டார்ச்சர் பண்றானே, இப்ப என்ன பண்றது? அர்னால்டு இப்ப முடிவா என்ன சொல்ற?
முடிவுனா அது உன் கூட தான். எனக்கு நீ வேணும், அவ்வளவுதான். நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க அர்னால்டு.
ஏன் உங்க வீட்டுல பர்மிஷன் கேட்டா பேபிமா என் கூட சுத்துனீங்க?
இவன் சரிப்பட்டு வரமாட்டான், ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு கிளம்புவோம், பார்த்துப்போம். சரி அர்னால்டு, எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்குவோம். நீ அடிக்கடி என்ன பார்க்க வராத, எதா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி நான் வர சொல்றேன் சரியா?
பேபிமா இப்போதைக்கு ஏதாவது சொல்லிட்டு கழட்டிட்டு விட்டு போலான்னு மட்டும் நினைக்காத. நான் இந்த ஊருக்குள்ளதான் இருக்கேன் சரியா? எனக்கு நீ வேணும். நீ இல்லாம இந்த அர்னால்டு இந்த ஊரை விட்டு போக மாட்டான்.
இல்ல இல்ல, இவன் இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டான், இவனுக்கு வேற வழி வச்சுக்கலாம். சரி அர்னால்டு, நீ இங்கே இரு, எங்க வீட்டுல நான் பொறுமையா பேசிட்டு தான் சொல்ல முடியும் சரியா? நான் இப்ப கிளம்புறேன், தேவையில்லாம சுத்தாத, யார் கண்ணிலையும் பற்றாத சரியா?
ஓகே பேபி, நீ சொல்லிட்டல, நீ சொன்ன அந்த அர்னால்டு கேட்காம இருப்பனா?
சரி சரி, நான் புறப்படுறேன்.
பேபிமா இந்த அர்னால்டுக்கு இந்த ஜோதிமா தான்.
ஓர் ஏழு ஏழு ஈரேழு பதினாலு மூணு ஏழு இருபத்தொன்று நாலு ஏழு இருபத்தெட்டு ஐ ஏழு முப்பத்தஞ்சு. இந்தாப்ல இசை என்னத்தா படிச்சிட்டு இருக்கேன்ல, பாக்குறீல, அப்புறம் எதுக்கு கூப்பிடுற என்ன? அடியே எம்புட்டு நேரம் டி படிப்ப? படிக்க சொல்றப்ப படிக்க மாட்டேன், இப்ப முக்கி முக்கி படிச்சிட்டு இருக்க. ஏண்டி இந்த துணியெல்லாம் செத்த மடிச்சு வைன்னு சொல்றேன், சொல்றதே காதுல வாங்க மாட்டேற. போ ஆத்தா, நாளைக்கு எனக்கு பரீட்சை இருக்குங்கிறேன், துணியை மடி அது பண்ணு இது பண்ணுங்கிற போ. ஓர் ஏழு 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 பதினாலு மூணு ஏழு இருபத்தொன்னு. ஐயய்ய, இந்த குட்டி என்ன இப்படி இருக்கா? அதுக்கு உங்க அக்காவே பரவாயில்லடி, எம்புட்டு வேலை பாப்பா. நீ என்னவோ இப்படி இருக்க சோம்பேறி கழுதையா? உன்னை பெத்ததுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளைய பெத்திருக்கலாம், அதுனாது வேலை செய்யும். அதான் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ஆம்பளை பிள்ளை பெத்துக்கோ, வேலை வாங்கு, என்ன படிக்க விடு. வாய பாரு எம்புட்டு வாய் பேசுதுன்னு, ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்ல. இப்படி இருக்கேடி சோம்பேறியா. என்ன பண்றது, நம்ம தான் எல்லா வேலையும் செஞ்சாகணும். ஆவுன்னா வேலை சொன்னா படிப்பு படிப்புன்னு நடிச்சிட்டு புத்தகத்தை எடுத்து உக்காந்துக்கிறா. இவளை என்னத்த செய்யறது சொல்லு? ஆத்தா சித்த நேரம் சும்மா இருக்கியா? என் மண்டையில வாய்ப்பாடு ஏற மாட்டுது. ஏறலன்னா கல்ல தூக்கி போடு, ஏறும்.
அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா பொம்பளையா மட்டும் பிறக்கவே கூடாது.
அடியே அனிதா, என்னடி ஆச்சு? வந்த உக்காந்த என்ன புலம்பிக்கிட்டு இருக்க, என்னாச்சு?
என்ன பண்றதுக்கா, என் தலையெழுத்து இப்படி புலம்புற மாதிரி ஆயிடுச்சு. என்னத்தை சொல்றதுன்னு தெரியாம வந்து உட்காந்துருக்கேன்.
இப்போ என்ன ஆச்சு? மூஞ்சி தூக்கிட்டு உட்காந்துருக்கடி, ஏதாவது பிரச்சனை அடி அனிதா?
என்னைக்குக்கா பிரச்சனை இல்லாம இருக்கு? பிரச்சனை தான் வாழ்க்கை.
ஆமாண்டி, வாழ்க்கைனா ஏத்தம் தத்தம் இருக்கதான் செய்யும். இப்போ அதுக்கு மூஞ்சி தூக்கிட்டு உட்காந்துருக்க ஏன்?
எல்லாம் என் மாமியாக்காரினால தான் ஒரே பிரச்சனை. வீட்டில் நிம்மதியாவே இருக்க முடியல. அதான் இங்கிட்டு சத்த வந்தேன்.
சரிடி அனிதா, விடு விடு, இதுவும் உன் வீடு மாதிரி தான். உனக்கு கஷ்டமா இருந்தா இங்க வா. இதனால என்ன வந்துச்சு? ஏன் அப்படி என்ன பிரச்சனை?
என்னன்னு சொல்ல ஏதுன்னு சொல்ல, காலையில உப்புமா கேட்டுச்சுன்னு செஞ்சு தந்தா அந்த உப்புமாவை திங்கல. சரின்னு மதியம் சோறு கேட்டுச்சு. சோறு போடுறப்ப சூடா இல்லைங்குது. ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கு. உப்புமா செஞ்சா தோசை கேட்குது, தோசை செஞ்சா உப்புமா கேட்குது. என்னத்தையும் செய்யறதுன்னு எனக்கு தெரியலக்கா.
ஏண்டி, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ செஞ்சு கொடு, என்ன பண்றது?
ஆமாக்கா, ஒருத்தர் இட்லி கேட்குதுங்க, ஒன்று தோசை கேட்குது, ஒன்று உப்புமா கேட்குது. எதுன்னு செய்ய? நானும் என்ன மனுஷி தானே இல்லை மிஷினா?
அடி அனிதா, பொம்பளைங்க வாழ்க்கையே அப்படிதாண்டி. அது கல்யாணம் ஆகி வந்துட்டா எல்லாம் பண்ணி தாண்டி ஆகணும். இதுக்கே சலிச்சுக்கிட்டே இன்னும் வாழ்க்கையில எவ்வளவோ இருக்கு. உன் பிள்ளைங்க ரெண்டு சின்னதுங்க, இன்னும் அதுங்களை வளர்த்து ஆளாக்கி எம்புட்டு காலம் இருக்கு. இதுக்கு இப்படி சலிச்சு போய் உட்காரலாமா?
லதாக்கா, நான் சலிச்சு போய் உட்காரல, வெறுத்து போய் உட்காந்துட்டேன். எல்லாத்துக்கும் ஒரு அளவு வேணா. வீட்டில் ஜம்மமாக உட்காந்துக்கிட்டு ஆர்டர் போடுதுங்க, ஆர்டர். அது என் மாமியாவோட மக இருக்கா என் நாத்தனாக்காரி, அவள் வந்தானாவே பிரச்சனை தான். வீட்டுக்குள்ளே வந்து ஜம்முன்னு உட்காந்துக்கோ. ஒரு வெங்காயம் நறுக்க மாட்டா, ஒரு தக்காளி நறுக்க மாட்டா. அண்ணி அதை கொண்டா, அண்ணி இதை கொண்டா, பண்ணி இதை கொண்டா அப்படின்னு ஆர்டர் போடுறான்.
விட்ரி அனிதா, அது அவங்க வீட்டு பொண்ணு, வந்தா நல்லா பார்த்துக்குவாங்க, வேலை வாங்க மாட்டாங்க, அவ்வளோதான்.
அப்படி இல்லைக்கா, ஒத்தாலாம் செய்கிறேன்ல, ஏதாவது ஒரு உதவி பண்ணுமா இல்லையா? சும்மா உட்காந்து டிவியை போட்டுட்டு சவுண்டை வச்சுக்கிட்டு இது என்ன நமக்கு பார்க்குற எரிச்சலாக வருது. ஆள் இல்லைன்னா கூட வேலை செஞ்சிருவேன்க்கா. சும்மா உட்காந்துக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு இருந்தா நமக்கு கடுப்பு வருமா வராதா? நம்ம இழுத்து போட்டு பிள்ளைங்களையும் பார்த்துட்டு சமையல் பண்ணிட்டு இருக்கோம். உட்காந்து நாட்டாம பேசுகிற ஆளுக்கு நாட்டாம ரெண்டு பேரும்.
ஏ அனிதா, ஒன்று சொல்கிறேன் கேளு. நீ உங்கள் வீட்டுக்கு போனேன்னா எப்படி இருப்ப? ராணி மாதிரி தானே இருப்ப. அது மாதிரி அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க அப்படி தாண்டி. அதுக்காக சலிச்சுக்கிட்டே என்ன? எப்பயா ஒரு தடவை தானே வரா, செஞ்சு போட்டு தொலை, உன் தங்கச்சி மாதிரி நினச்சிக்க.
அட போலாதாக்கா, என் தங்கச்சினா உரிமையாக நறுக்கடி வெட்டுடின்றுவேன், இல்லாட்டி வாயிலே ஒன்று போட்டுருவேன். இவளை அப்படி செய்ய முடியுமா? ஆகுனா இதை சொல்லிக்கிறாங்க, தங்கச்சி மாதிரி நினச்சிக்கோ, அம்மா மாதிரி நினச்சிக்கோ. எங்கள் அம்மாலாம் நான் ஏசி போடுவேன், ஏசி. இதை ஏசுனா மவன்கிட்ட போய் ஒப்பாரி வைக்கும், ஒப்பாரி.
அனிதா, எல்லாம் சரியாயிண்டி. இன்னைக்கு இப்படி பேசுகிற, நாளைக்கு அதுக்கு உடம்பு சரியாமல் போனால் நீ தான் பார்க்கணும். கடைசி காலத்தில் மருமகளே மருமகளேன்னா உன்னையே தாண்டி கூப்பிடும். வேற யார் மவளா வந்து நிற்க போறா சொல்லு? எல்லாம் மருமக தான் பார்த்தாகணும். என்னதான் மவளை பெற்றாலும் அது கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு மருமகளாயிடுச்சு. நீ தாண்டி நிற்க போற, சலிச்சுக்காத.
அது மட்டும் இல்லாமல் புருஷனுக்காக பாருடி. அந்த மனுஷன் என்ன பண்ணுவார் சொல்லு? உனக்கு பேசுவாரா, பெத்த அம்மாவுக்கு பேசுவாரா, கூட பிறந்த தங்கச்சிக்கு பேசுவாரா? புடு போய் தொலைது. உன்னால முடிஞ்ச வரைக்கும் செய். முடியலையா கடையில் வாங்கி சாப்பிடுங்க, அம்பிட்டு தான்.
என்னமோக்கா ஒவ்வொரு நேரம் வெறுப்பாகுது. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டை விட்டு வந்து இங்கே உட்காந்துருக்கேன். அதுங்க மூஞ்ச பார்க்கவே எரிச்சல் ஆயிடுச்சு.
அனிதா, நான் என்ன சொல்கிறேன், உன் கடமை என்னமோ அதை செஞ்சு முடிச்சிரு. அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, உன் மேலே குத்தம் குறை வரக்கூடாதுல்ல, அதுக்கு சொல்கிறேன்.
பண்ணி தான் தொலையணும். என்ன பண்ணுறது, மருமகளாக ஆகிட்டேன், வாக்கப்பட்டுட்டேன். என் புருஷன் மூஞ்சிக்கா செஞ்சு தான் ஆகணும். கோவத்தில் ஏதோ வந்து பேசிட்டேன்க்கா. சரி வீடு, நான் போகிறேன்.
சரி சரி, சலிச்சுக்காத. உங்கள் வீட்டுக்கு ஆளுங்க செய்கிற மாதிரி செய். அதுங்க எப்படியே இருந்துட்டு போதுங்க, சரியா?
சரி லதாக்கா, அப்போ நான் புறப்படவா?
இருடி, காப்பி தண்ணி எதுவும் போட்டு தரேன், குடிச்சிட்டு போ.
வேணாம் வேணாம், நாலரை ஆனோடனே என் மாமியா கடிகாரத்தை பார்க்கும், டீ போட ஆளை காணணும். நான் போய் போடுறேன்.
அம்புட்டு கோவம் இருந்தாலும் மாமியா மேலே அக்கறை வச்சிருக்கியே, டீ போட போறியே. சரி சரி, போ போ. அடியே இசை, இன்னுமா அந்த ஏழா வாய்ப்பாடு படிச்சிட்டு இருக்க? ஆடி போடி, முதல்ல எந்திரிச்சு போய் ஏதாவது வேலையை பார்.
நல்ல வேளை ஊருக்குள்ள எவனும் கண்ணில் படல. இல்லடி நீ போட்டியில தோத்துட்டியாமே தோத்துட்டியாமேன்னு வேணும்னே கேட்பாளுங்க. இல்ல அந்த குண்டச்சி ஜெயிச்சிட்டாலாமே ஜெயிச்சிட்டாலாமேன்னு பெருமையா பேசுவாளுங்க. எவ கண்ணி படுறதுக்குள்ள வீட்டுக்கு ஓடிடணும்.
பொண்ணுண்டக்கா பொண்ணுண்டக்கா,
அதானே எவளாவது வந்துருவாங்களே. வாடி அருணா, என்னடி?
வீட்டுக்கு போனேன், உன்னை ஆளை காணோம். உன் மருமகன் எங்கே வெளியே போயிருக்கேன்னு சொல்லிச்சு.
ஆமா ஆமா, இந்த கடைக்கு வந்தேன். என்ன விஷயம்டி அருணா சொல்லு.
ஆமா, நீ வட்டிக்கு விடுறியாமே?
எவடி எவ அதுக்குள்ள இதை பரப்புனது? ஏண்டி ஒரு விஷயம் பேச முடியலடி. உனக்கு யாருடி சொன்னா?
கேள்விப்பட்டேன்க்கா. சொல்லு, நீ வட்டிக்கு விடுறியா இல்லையா?
இப்போ உனக்கு என்னடி அருணா வேணும் சொல்லுடி.
எனக்கு அவசரமா ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும்க்கா. அதான் நீ வட்டிக்கு விடுறேன்னு கேள்விப்பட்டேன், கொஞ்சம் கொடுக்கா.
பத்தாயிரமா? எதுக்குடி திடுதிடுப்புன்னு கேக்குற?
தேவைப்படுது, நீ தருவியா இல்லையா சொல்லு.
ஏழு ரூபா வட்டி தான், பரவாயில்லையா?
என்னக்கா ஏழு ரூபாங்கிற, ஒரு அஞ்சு ரூபா போட்டுக்கக்கா.
இங்க பாரு அருணா, நான் ஒன்றும் என் கை காசை கொடுக்கல, எங்க அக்கா கிட்ட இருந்து தான் வாங்கி தரேன். ஏழு ரூபானா சொல்லு, இல்லடி இடத்த காலி பண்ணு.
சரி சரி, ரொம்ப சலிச்சுக்காத, எனக்கு வேணும். ஏழு ரூபா வட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, காசை கொடு.
காசை கொடு காசை கொடுனா மடியிலையா வச்சிருக்கேன், வீட்டுல இருக்கு, அப்புறமா வா தரேன்.
அப்ப நான் நாளைக்கு காலைல வரேன், தரியா?
சரி சரி, வந்தோடனே காசை கொடு காசை கொடுன்னு கேட்காத, அந்த நெட்ட கொக்குக்கெல்லாம் தெரியாது சரியா? என் மருமவளுக்கெல்லாம். நீ பாட்டுக்கு வளராத, வந்து உட்காரு, நான் நைஸா தரேன் சரியா?
சரிக்கா, மறந்துடாதக்கா. அப்ப நான் வரட்டா?
சரிடி அருணா. எவடி அவ அதுக்குள்ள போட்டு விட்டது இந்த பொன்வண்டு வட்டிக்கு விடுறத? சரி என்னமோ சரி, வட்டி கூட்டி எப்படியோ நம்ம நல்ல பெரிய ஆளா வந்தா சரிதான். அருணா ஏழு ரூபா வட்டின்னு சரின்ட்டாலே ஒரு பத்து ரூபா வட்டிக்கு சொல்லணுமோ? இனிமே கொஞ்சம் கூக்கி தான் சொல்லணும். எல்லாம் வயிற்று வலிக்கு வாங்க தான் செய்யறாங்க, அதனால நம்ம பத்து ரூபா வட்டிக்கு சொல்லுவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட முழுசா பார்த்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? அப்போ இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, அர்னால்டு ஜோதியிடம் நம்ம காதலை பார்த்து எந்த ஜோடி தூக்கு போட்டு இறந்து விடுவாங்க என்று சொன்னான்? மறுபடியும் சொல்றேன், கேள்வி நல்லா கவனிங்க. அர்னால்டு ஜோதியிடம் நம்ம காதலை பார்த்து எந்த காதலர்கள் தூக்கு போட்டு இறந்து விடுவார்கள் என்று சொன்னான்? எபிசோட முழுசா ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா இதுக்கான பதில் தெரியும். சரியான பதில் அனுப்புங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்துக்காரருக்கு சீஃப் கெஸ்டாக வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. நம்ம கமெண்ட்ஸ் பாக்ஸ்லேயும் இதை பற்றி கருத்துக்களையும் நீங்கள் சொல்லலாம். சரி, நாளைக்கு இன்னொரு எபிசோடில் பார்க்கலாம். Bye, love you all.